அது நமக்கு கிடைத்திருக்கிறது. என்ன செய்வது? மாணிக்கவாசகர் சொல்ற மாதிரி, கையிலங்கு பொற்கிண்ணம் என்றால் அரிய என்று உன்னை கருதுகின்றேன். சின்ன குழந்தை கையில தங்க கிண்ணம் கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும்? அது தங்கம் சொல்லுமா என்ன? அது விளையாட்டு பொருளோடு ஒரு பொருளை தூக்கி குப்பையில போடுமே ஒழிய, அது என்னவா ஐயோ இது தங்கம்னு எடுத்துக்குமா என்ன? எடுத்துக்காது. அந்த மாதிரி தான் சிவம் இப்போ எப்படி இருக்குது? நம்ம கையில சிக்கி கிடக்குது. நாம் அந்த குழந்தை போல நிற்கிறோம். எது? அறியாமையில சிக்கிட்டு இருக்கிறோம். ஐயா இறைவன் எனக்கு கிடைத்திருக்கிறான், கிடைத்தற்கரிய பேராகிய சிவம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்ற பெருமையை உணராம நாமெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? சிறுமைப்பட்டு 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 துன்பப்பட்டுக்கிட்டே கிடக்கும். எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதாக. எப்படியா இருக்கிற அப்படிங்கிற இறைவன் எங்கிட்ட இருக்கிறான் ஐயா, எனக்கு என்ன கவலை அப்படிங்கிற சொல்லுகிற சொல்லுக்கு துணிவு இல்லையே நம்மகிட்ட, சொல்ல முடியலையே நம்மளால. ஏன் ஆயிரம் கவலை இருக்குது. இன்னொருத்தர் என்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு கவலை இருக்குது. நீங்க ஆயிரம் தாங்க சொல்றீங்க, என்கிட்ட ஆயிரம். இப்படி நம்ம கவலை தான் பெருசு பெருசா இருக்குது. அவன் யார்? கவலைகளை கெடுப்பவன் ஆயிற்றே. அவன் எங்குள்ள உட்கார்ந்து இருக்கிறான், எனக்கு என்னையா கவலை? அவர் இருக்கிறாரு, நான் எனக்கு நான் இழப்பதுக்கு ஒன்றுமே. ஏன் எதுவும் என்னது இல்லை.